வந்து வேற மாதிரி. ஏன் சீக்கிரமா சீக்கிரமா ஏன் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
வேற மாரி தல படம் படம் வேற மாதிரி தல. அந்த சில்லி துப்பாக்கியில சுடுகிற சுடுகிறாரு, அந்த மாதிரி சுடுறாரு தலை மாதிரி.
ஏன் பண்ண முடியாது.
அந்த மாதிரி யாரும் இல்ல. தலை தான், தலை தான் இங்க. அம்மா, தலை தான் இங்க. தலை தான், தலை தான், தலை.
எல்லாம் குறை சொல்லாத அளவுக்கு இருக்கு ப்ரோ. பயங்கரமா இருக்கு ப்ரோ படம்லாம். ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. சிம்ரன் வந்தாங்க ப்ரோ, அந்த இடுப்பு சீன் தான் பயங்கரம். சிம்ரன் வர அந்த மியூசிக் படம் பாருங்க, பயங்கரமா இருக்கு bro. அந்த சீன்லாம் பயங்கரமா இருக்கு. ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. அல்டிமேட் ப்ரோ. படம் எல்லாம் தரமா இருக்கு.
ப்ரோ, துப்பாக்கி சுடுறாரு பாரு, அந்த மாதிரி இருக்குது.
ரசி ரசிகர்களாக எடுத்துக்கிறாங்க ப்ரோ படம். ரசிகர்களாக அந்த மாதிரி நாங்க எதிர்பார்த்தது இந்த படத்துல தான் ப்ரோ இருக்கு. பயங்கரமா இருக்கு ப்ரோ. தலையை வச்சு செதுக்கிட்டாங்க ப்ரோ. அவர் யாரு படம் எடுத்தா தெரியல, பயங்கரம் பண்றாரு. பயங்கரமா இருக்கு படம் எல்லாம். குறையே சொல்ல முடியாது. அந்த ஒரு ஒரு பாட்டுக்கும் அந்த அந்த ஒரு ஒரு என்ட்ரிக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. ஒரு ஒரு படத்துலயும் வராது ப்ரோ அந்த மாதிரி என்ட்ரி ப்ரோ. தலையோட அவ்வளோ பயங்கரமா செதுக்கிட்டாங்க
வேற.
ஆ ப்ரோ, இல்லை இல்லை ப்ரோ, எப்படி இருக்கு ப்ரோ மூவி?
ப்ரோ. பக்காவா இருக்கு ப்ரோ. இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கூட லாக் ஆகல.
ம்
படம் தரமா எடுத்துக்கிற. அப்புறம் தலை எங்களுக்காக எடுத்துக்கிறாரு, ரசிகருக்காக எடுத்துக்கிறாரு.
ம் ம்
தலை எல்லாம் ஓல்டு சாக எடுத்துட்டு வந்துக்கிறாரு. அந்த மாதிரி இருக்குது படம். ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம தான் ஏகே தான், தலை தான் எல்லாமே
சரி ப்ரோ, நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் நிறைய ஃபேஸ் கொடுத்துருக்காங்களா மூவில?
ப்ரோ. எல்லாருமே பயங்கரமா பண்ணிருக்காங்க ப்ரோ. தம்மா துண்டு லாக் இல்ல, எப்படி போச்சுனே தெரியல.
ம்
ரெண்டரை மணி நேரம் அந்த மாதிரி ப்ரோ படம்.
யோகி பாபு காமன்லாம் ப்ரோ.
யோகி பாபு ஒரே சீன் தான் வந்தாரு, அந்த மாதிரி பண்ணிட்டாரு அவரு.
ம்
ஏகே வர்றாரு வழி விடு, பயங்கரமா பண்ணிட்டாரு ப்ரோ.
ம் த்ரிஷா மேம் எப்படி ப்ரோ?
த்ரிஷாவா சொல்லவே வேணாம், அவங்க நடிப்புக்கு தரமான பத்தினி படத்துல சூப்பரா நடிச்சிருக்காங்க ப்ரோ. குறையே இல்ல, பயங்கரமா இருக்கு.
சரி ப்ரோ, அர்ஜுன் தாஸ் இருக்கார்ல, அவர் எப்படி ப்ரோ?
அர்ஜுன் தாஸ் ஆமா ப்ரோ, டபுள் ஆக்ஷன் பயங்கரமா இருக்குது. ஒரு இடத்துல மட்டும் டேட்டோ அழிஞ்சிருக்குது, அதை கவனிக்கல சரியா எடிட்டரு, அதை மட்டும் கொஞ்சம் திருத்திக்க சொல்லுங்க
சரி ப்ரோ, ராம்டின்லாம் இருக்கார் அவருலாம் அவரோட காமெடிலாம் எப்படி இருக்கு?
ப்ரோ. அவர்லாம் ஒண்ணு ஒண்ணுமே சொல்ல முடியாது ப்ரோ. அவர்லாம் பயங்கரமா பண்றாரு, ரொம்ப கெத்து அவரு. அவர்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது ப்ரோ. அவர்லாம் வாயை அடிச்சிக்கவே முடியாது, பயங்கரமா பண்றாரு, பயங்கரமா நடிக்கிறாரு. எனக்கு அடுத்த அண்ணன் சொல்லுவாரு
சரி ப்ரோ, ஜீவான மியூசிக் ப்ரோ
ப்ரோ. அதெல்லாம் குறையே இல்லை ப்ரோ. அப்படியே வாய் ஏத்துது, தலைக்கு உச்சி மண்டைக்கு ஏறுது ப்ரோ. உள்ளங்கால்ல இருந்து பயங்கரமா இருக்கு ப்ரோ. அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. பயங்கரம் அந்த மாதிரி வேற மாதிரி ப்ரோ. தலையை செதுக்கிட்டாங்க ப்ரோ.
மங்காத்தாவோட நல்லா இருக்கா?
ப்ரோ மங்காத்தா இல்ல ப்ரோ, பத்து மங்காத்தா வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது ப்ரோ. Good Bad ugly பயங்கரமா இருக்கு ப்ரோ. அந்த மாதிரி வேற மாதிரி ப்ரோ, பயங்கரமா இருக்கு ப்ரோ.
கிளைமேக்ஸ் மட்டும் எப்படி ப்ரோ இருக்கு?
என்ன ப்ரோ கிளைமேக்ஸா சொல்லவே முடியாது ப்ரோ.
கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்
அந்த மாதிரி.
படம் சூப்பரா இருக்கு தல. நேர்ல வந்து பாருங்க, தியேட்டர்ல வந்து பாருங்க.
படம் வேற லெவல் தல. உண்மையால சீன் பண்ணி விட்டாரு படத்தை.
ஏகேனா வேற லெவல் தலைவர். ஓகே.
ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு படம் ரொம்ப ஒர்த்து தல.
சரி ப்ரோ, ஆக்டிங்லாம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஆக்டிங்னா மரணமே ஆக்டிங் தல, வேற லெவல் பண்ணிட்டாரு தல.
ம் அர்ஜுன் தாஸ் எப்படி தலையா பண்ணிருக்காரு?
மாஸ்டர் அவருக்கு இந்த ஒர்த்தான கேரக்டர் கொடுத்தீங்கன்னா செம்மையா நடிச்சு காட்டாரு.
சரி தலையா, ஜீவோட மியூசிக்லாம் தலைவா?
வெறித்தனம் தல. அஜித்துக்கு சிரிச்சிருக்கிறாரு, செம்மையா இருக்குது.
ம்
God bless you.
சரி தலைவா, நிறைய பேர் இருக்காங்க, பிரபு இருக்காங்க, ராம்டின் இருக்காரு. எப்படி ப்ரோ?
எல்லாரும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே சூப்பர் கெட்டா அவங்களோட இதை காமிச்சுக்கிறாங்க, அவங்களோட ஆக்டிங் எல்லாமே. த்ரிஷா வேற லெவல் இது.
சரி ப்ரோ, ஜி ஆனால் மியூசிக் ப்ரோ?
போதும் ப்ரோ, சூப்பர் ப்ரோ. மரண வெய் மரண சாங் எல்லாம் பிஜிஎம்லாம் செம்மையா இருந்துச்சு ப்ரோ.
கிளைமேக்ஸ் எப்படி இருந்தது ப்ரோ?
வேற லெவலு, சூப்பர், வெறித்தனமா இருந்துச்சு ப்ரோ.
ம்
ஏ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணது ஒருத்தான சீன் பண்ணி காமிச்சிட்டாரு. ஒரு ஃபேன் பாயா என்ன பண்ணுமோ அது பண்ணி காமிச்சிட்டாரு ப்ரோ.
நிறைய சரி ப்ரோ, நிறைய சாங்லாம் கொண்டாந்து இறங்கிருக்காங்க.
போதும் ப்ரோ, thanks bro.
நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ம்
கம்பல்சரியாக பார்க்கலாம் எல்லாருமே. One time watchable maximum.
ம் இப்போ எப்படி தலைவா இருக்கு? ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஐயோ, அஜித் எல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காரு.
ம்
அதுலேயும் பிரசன்னா, அதுலேயும் வந்து கிங்ஸ்லியோட இதெல்லாம் செமையாக போயிட்டு இருந்தது. சூப்பராக இருந்தது, பார்க்கலாம், மஸ்ட் வாட்ச்.
என்ன தலைவா எதிர்பார்த்து
நான் மேக்ஸிமம் எதுவும் எது ட்ரை ட்ரை பண்ணுவாங்கன்னு அப்படி எதிர்பார்க்கல. பட் போன படத்துக்கும் இந்த படத்துக்கும் ஆதிக்கு என்ன கொடுக்குறாருன்னு தான் பார்த்தோம்.
ம்
சூப்பராக இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது.
சரி தலைவா, நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் பேர் கொடுத்துருக்காங்களா?
சூப்பராக போச்சு. எல்லாரோட சில சில ரோல்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
ம்
ஒர்த்து வாட்சபிள் தான்.
சாங்ஸ்லாம் தலைவா?
சாங்ஸ் ஓகே, அது ரொம்ப இதுவாக தான் இருந்தது. பட் இவர் அஜித்தோட இது சூப்பராக இருந்தது.
ம் கிளைமேக்ஸில் எப்படி தலைவா வந்தது?
மற்ற கிளைமேக்ஸும் சூப்பர், ஓகே. அவர் அஜித்தோட ஒரு ஒரு ஃப்ளாஷ்பேக் காட்டுறது, சீன்ஸு எல்லாமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
ம் சரி தலைவா, இன்டர்வல் பிளாக்?
இன்ட்ரோல் பிளாக் எல்லாம் சூப்பர், பயங்கரமாக இருந்தது.
ஜியோட மியூசிக் பற்றி சொல்லு தலைவா.
ஐயோப்பா, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் தான் அது எல்லாமே. எப்படி பார்த்தாலுமே செம்மையா பண்ணியிருக்காரு அவரு, சூப்பராக இருந்தது.
சரி தலைவா, மங்காத்தோட நல்லா இருக்கா தலைவா?
மங்காத்தா அது மாசு, இது வேற மாதிரி மாசு.
ம் மார்க் ஆண்டனி கம்பேர் பண்ணும்போது?
டிஃப்ரென்ஸ் இருக்கு ரெண்டுத்துக்குமே. மியூசிக் மட்டும்தான் கொஞ்சம் சேமா வர மாதிரி இருக்கு, மற்றபடி மீதி எல்லாம் ஓகே, சூப்பராக பண்ணியிருக்காங்க.
சரி தலைவா, ஒத்த தலைவா.
Super watchable.
சரி.